Hi everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பரான குர்பான் கொடுத்த கறியிலேருந்து நல்லா போன்லெஸ் இல்லாமல், கொழுப்பு இதெல்லாம் இல்லாமல் வெறும் மீட்டு கறி மட்டும் எடுத்து நல்லா மிக்சியில் ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கறி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுக்கோங்க, தண்ணி இல்லாமல். இதில் வந்து தேங்காய் ஒரு பத்தை, பொட்டுக்கடலை ஒரு கை, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி அதையும் போட்டுட்டு, காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே இதிலே அரைச்சதுலேயே இருக்குது. எல்லாம் போட்டு நல்லா தட்டிட்டு, வேணுன்னா கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மட்டும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதையும் போட்டு நல்லா தட்டிக்கோங்க. கலக்கிட்டு மாவில் எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வடையாட்டம் போட்டு போட்டு எடுத்திங்கன்னா குர்பான் கறியில் சூப்பரான குஃப்தா ரெடி ஆயிடுச்சுங்க. கோலா உருண்டையும் போட்டிருந்தேன், கறி உருண்டையும் போட்டிருக்கிறேன், குஃப்தாவும் போட்டிருக்கிறேன். சூப்பரான டேஸ்ட்டில் நல்லா வந்து வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு வந்து கருவேப்பிலை சட்னி எடுத்துருக்கிறேன். தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, சட்னி அரைச்சி ஒரு சின்ன கடுகு, கருவேப்பிலை போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துருங்க. செம்ம டேஸ்டியாக ஈவினிங் ஸ்நாக்ஸாக சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.